தேசிய புலனாய்வு பிரிவின் அலுவலகத்திற்கான காணி கோரிக்கை நிராகரிப்பு. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கதிரை அல்லது கை சின்னத்தில் போட்டியிடும். காலிக்கோட்டையின் பழைய நுழைவாயில் தற்காலிகமாக மூடப்பட்டது. சர்வதேச பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட தம்பதியினர் கட்டுநாயக்காவில் வைத்து கைது. தேசிய புலனாய்வு பிரிவிற்கு அலுவலகம் அமைப்பதற்காக வவுனியா நகரப்பகுதியில் காணி கோரப்பட்ட நிலையில் அது நிராகரிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது. காணியற்ற அரசு திணைக்களங்கள், தேசிய புலனாய்வு அலுவலகம் மற்றும் பொது அமைப்புகள் ஆகியன தமக்கு நகரப்பகுதியில் காணி ஒதுக்கி தருமாறு வவுனியா பிரதேச செயலகத்திடம் கடந்த காலங்களில் கோரிக்கை விடுத்திருந்தது. அதற்கமைய குறித்த அமைப்புகளுக்கு வவுனியா பூகா வீதியில் அமைந்துள்ள பகுதி மற்றும் திருநாவற்குளம் பாரவூர்தி தரிப்பிடம் ஆகியவற்றை பிரித்து வழங்குவது தொடர்பாக கடந்த மாசி மாதம் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுமதி கோரப்பட்டிருந்தது. எனினும் குறித்த காணி விடயத்தில் தேசிய புலனாய்வு அலுவலகத்தின் காணி கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக நேற்று பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற மற்றும் மாகாண சபை தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான கூட்டணி அமைப்பது தொடர்பில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையில் பல்வேறு தரப்பினருடன் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய விரைவில் இக்கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். மேலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மறுசீரமைப்பிற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் சுதந்திர கட்சியின் உறுப்பினர்கள் பலருடன் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தம்முடன் இணையவுள்ளவர்கள் யார் என்பது குறித்து விரைவில் அறிவிப்பதாகவும் தொகுதி அமைப்பாளர்களுக்கு இது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அத்துடன் ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து கட்சியின் புதிய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஆட்சி அமைத்த கட்சி என்ற ரீதியில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இனிவரும் தேர்தல்களில் கதிரை அல்லது கைச்சின்னத்தில் போட்டியிடும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். காலி கோட்டையின் பழைய நுழைவாயில் இன்று சனிக்கிழமை முதல் 31ஆம் தேதி வரை தற்காலிகமாக மூடப்படும் என தொல்பொருள் திணைக்களத்தின் தென்மாகாண சபை பிராந்திய அலுவலகம் தெரிவித்துள்ளது. உலக பாரம்பரிய காலிக்கோட்டையின் பழைய கோட்டை வாயில்களுக்கு அருகிலுள்ள தொல்பொருள் நினைவு சின்ன சுற்றுச்சுவரில் ஒரு பாதுகாப்பு பணி காரணமாக மேற்படி தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வாயில்களை சூழவுள்ள பகுதியில் ரசாயன பாதுகாப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தென்மாகாண தொல்பொருள் பணிப்பாளர் வசந்தி அழகுகோன் தெரிவித்துள்ளார். இன்று முதல் 31ஆம் தேதி வரை காலி கோட்டைக்குள் நுழைவதும் வெளியேறுவதும் புதிய கோட்டை வாயில்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் எனவும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
சர்வதேச போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்ட தம்பதியினர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இருவரையும் விளக்கமறியல் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 1.6 பில்லியன் ரூபாய் நிதி மோசடி குற்றச்சாட்டில் சர்வதேச போலீசாரால் சிவப்பு எச்சரிக்கை குறித்த தம்பதியினருக்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதற்கமைய சந்தேக நபர்களான கணவனும் மனைவியும் வியாழக்கிழமை இந்தியாவிலிருந்து கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்திருந்த போது குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தனர். சந்தேக நபர்கள் நேற்று கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை எதிர்வரும் 6ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். பிரிவெல்த் குளோபல் எனும் நிதி நிறுவனம் ஒன்றை நடத்தி வந்துள்ள சந்தேக நபர்கள் அதிக லாபத்தை பெற்றுத் தருவதாக கூறி 160 கோடி ரூபாவுக்கும் அதிக பணத்தை மோசடி செய்துள்ளனர். இது தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகள் குறித்த நிதி நிறுவனத்தின் பணிப்பாளர், அவரது மனைவி மற்றும் பிள்ளைகள் 2021ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு சட்டவிரோதமான முறையில் கடல் மார்க்கமாக தப்பிச் சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உளவு பார்த்ததாக அமெரிக்க குடிமகன் ஒருவருக்கு மொஸ்கோ நீதிமன்றம் மொத்தம் 15 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. யூஜின் ஸ்பெக்டர் என்ற சந்தேக நபர் ரஷ்யாவின் உயிரி தொழில்நுட்ப ரகசியங்களை அமெரிக்காவிற்கு அனுப்பியுள்ளதாக பெடரல் பாதுகாப்பு சபை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவில் பிறந்து பின்னர் அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்த ஸ்பெக்டருக்கு உளவு பார்த்ததற்காக 13 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக ரஷ்ய அரசு ஊடகங்கள் முன்னர் செய்தி வெளியிட்டிருந்தன. எனினும் ஏற்கனவே குறித்த நபருக்கு இந்த லஞ்ச ஊழல் தண்டனையோடு சேர்க்கப்பட்டு அதிகபட்ச தண்டனை 15 ஆண்டு சிறை தண்டனையாக மாற்றப்பட்டுள்ளது. குறித்த நபர் ரஷ்யா மக்கள் தொகையின் அதிவேக மரபணு திரையிடல் அமைப்பை அமெரிக்காவில் உருவாக்குவதற்காக மாநில ரகசியங்களை உள்ளடக்கிய உயிர் தொழில்நுட்பம் மற்றும் உயிரியல் மருத்துவ தலைப்புகளில் பல்வேறு தகவல்களை சேகரித்து வெளிநாட்டு தரப்புக்கு மாற்றியுள்ளதாக FSB மேலும் தெரிவித்துள்ளது. முந்தைய வழக்கில் 2021ஆம் ஆண்டு கைது செய்யப்படுவதற்கு முன்பு ஸ்பெக்டர் புற்றுநோயை குணப்படுத்தும் மருந்துகளில் நிபுணத்துவம் பெற்ற நிறுவன குழு ஒன்றின் தலைவராக பணியாற்றியுள்ளதாகவும் ரஷ்யா மேலும் குறிப்பிட்டுள்ளது.